Hi friends, welcome to Joes's Kitchen. நீங்கள் இன்னும் நம்ம Joes's Kitchen சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலையா? சட்டுன்னு சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு லைக் பட்டனை தட்டி விட்டுட்டு வாங்க, வீடியோக்குள்ளார போகலாம். செம்பருத்தி பூ டீ குடிக்கிறதுனால நமக்கு கிடைக்கக்கூடிய ஆரோக்கிய நன்மைகள் என்னென்ன அப்படின்னு தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். நம்ம உடம்பை ஆரோக்கியமாக வச்சுக்கிறதுக்கு பல வகையான ஊட்டச்சத்துக்கள் நிறைந்த உணவுகள், பானங்கள் எல்லாம் நம்ம குடிக்கிறது அவசியமானதாக இருக்குது. அந்த வகையில் செம்பருத்தி பூ டீ குடிக்கிறதுனால நமக்கு கிடைக்கக்கூடிய நன்மைகள் என்னன்னு பார்த்துட்டு வந்துடலாமா? நோய் எதிர்ப்பு சக்தியை அதிகரிக்க செய்யறதுல செம்பருத்தி பூ டீ எப்படி பயன்படுது அப்படின்னு பார்க்கலாம். செம்பருத்தி டீல விட்டமின் சி சத்து நிறையவே இருக்கு. ஒரு வலுவான நோய் எதிர்ப்பு மண்டலத்தை மேம்படுத்துறதுக்கு இந்த டீ பெஸ்ட் சாய்ஸா அமையும். உடல்ல நோய் தொற்றுக்களை எதிர்த்து போராடுறதன் மூலமா சளி, காய்ச்சலெல்லாம் தடுக்குது. கூடுதலா செம்பருத்தி பூ டீல அலர்ஜி எதிர்ப்பு, ஆன்டி மைக்ரோபியல் பண்புகள் இருக்கு. இது உடல்ல வீக்கத்தை குறைக்கிறதுக்கும் நோய் எதிர்ப்பு சக்தியை அதிகரிக்கிறதுக்கும் ஒரு சிறந்த இயற்கையான தீர்வா அமையும். உடலோட பாதுகாப்பை வலுப்படுத்தணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா செம்பருத்தி பூ டீயை தினமும் எடுத்துக்கிறது நல்லது. இதய ஆரோக்கியத்தை மேம்படுத்த செம்பருத்தி டீ எப்படி பயன்படுது அப்படின்னு பார்க்கலாம். உடல்ல ரத்த அழுத்தத்தை குறைக்கிறதுக்கு மட்டும் இல்லாம செம்பருத்தி பூ டீ இருக்குல்ல, ஒட்டுமொத்த இதய ஆரோக்கியத்துல நேர்மறையான தாக்கத்தை ஏற்படுத்துது அப்படின்னு கூட சொல்லலாம். உடம்புல தேங்கி இருக்கக்கூடிய கெட்ட கொழுப்பை குறைக்க உதவுது. ரத்தத்துல இருக்கக்கூடிய ட்ரை கிளிசரைடுகளோட அளவை குறைக்கவும் உதவுது. இந்த கெட்ட கொழுப்பும் ட்ரை கிளிசரைடு ரெண்டும் தான் இதய நோய்களுக்கான ஆபத்து காரணிகளா அமையுது. உடல்ல கொலஸ்ட்ரால் அளவை, அதாவது கெட்ட கொலஸ்ட்ரால் அளவை குறைச்சு நல்ல கொலஸ்ட்ரால் அளவை மேம்படுத்துறதன் மூலமா இதய ஆரோக்கியத்தை மேம்படுத்துறதுக்கு செம்பருத்தி பூ டீ ஒரு பெஸ்ட் சாய்ஸா அமையும். வீக்கத்தை எதிர்த்து போராடுவதற்கு செம்பருத்தி டீ எப்படி பயன்படுது அப்படின்னு பார்க்கலாம். நாள்பட்ட அலர்ஜியின் காரணமா நீரிழிவு, கீழ்வாதம், புற்றுநோய் இது மாதிரியான பல பிரச்சனைகள் ஏற்படலாம். செம்பருத்தி பூ டீயில் இருக்கக்கூடிய அலர்ஜி எதிர்ப்பு பண்புகள் உடல்ல ஏற்படுள்ள அந்த வீக்கத்தை குறைக்க உதவுது. அன்றாட உணவுல, அதாவது டெய்லி டீக்கு பதிலா செம்பருத்தி பூ டீயை சேர்த்துட்டு வந்தீங்கன்னா வீக்கம் தொடர்பான உடல்நல பிரச்சனைகள் அபாயத்தை குறைச்சிக்கலாம். இது உடலுக்கு அமைதியான விளைவுகளை கூட தரும். உடல் எடையை கட்டுக்குள் வைக்கிறதுல செம்பருத்தி பூ டீ எப்படி பயன்படுது அப்படின்னு பார்க்கலாம். உடல் எடையை கட்டுப்படுத்தணும் அப்படின்னு விரும்புறவங்களுக்கு செம்பருத்தி டீ இருக்குல்ல, அது ஒரு சிறந்த தேர்வா அமையும். இதுல இருக்கக்கூடிய சிக்கலான கார்போஹைட்ரேட்டுகள், கலவைகள்லாம் சர்க்கரைகளை உடைக்கிறதுக்கு காரணமான அமிலேஸ் அப்படிங்கிற நொதியோட உற்பத்தியை தடுக்க உதவுது. இந்த செயல்முறையை மெதுவாக்குறதன் மூலமா சர்க்கரையை உறிஞ்சுவதை குறைக்குது. இது சிறந்த எடை கட்டுப்பாட்டுக்கு பங்களிக்குது அப்படின்னு கூட சொல்லலாம். இந்த செம்பருத்தி பூல லேசான டயூட்ரிக் பண்புகள் இருக்கு. இது நீர் தேக்கத்தை குறைக்க கூட உதவியா இருக்கும்.
கல்லீரல் ஆரோக்கியத்தை மேம்படுத்த செம்பருத்தி பூ டீ எப்படி பயன்படுது அப்படின்னு பார்க்கலாம். நம்ம உடம்பை நச்சுத்தன்மையிலிருந்து நீக்கி கா பாதுகாக்கிறதுல கல்லீரல் முக்கிய பங்கு வகிக்குது அப்படின்னு கூட சொல்லலாம். செம்பருத்தி பூ டீயை குடிக்கிறது இந்த செயல்முறையை ஆதரிக்க உதவுது. ஒரு ஆய்வுல என்ன கண்டுபிடிச்சிருக்காங்கன்னா, செம்பருத்தி பூ டீயில இருக்கக்கூடிய பண்புகள் இருக்குல்ல, அது உடல்ல நச்சுக்கள், ஆக்சிஜனேற்ற அழுத்தத்தால் ஏற்படும்ல அந்த சேதத்திலிருந்து கல்லீரலை பாதுகாக்க உதவுது. இதோட வழக்கமான நுகர்வு இருக்குல்ல, அது மேம்பட்ட கல்லீரல் என்சைம் அளவுகளோடு இணைக்கப்பட்டிருக்கு. செம்பருத்தி பூ டீயை நீங்க அடிக்கடி குடிச்சிட்டு வந்தீங்கன்னா கல்லீரல் ஆரோக்கியத்தை சுத்தப்படுத்துறதுக்கும் ரொம்ப உதவியா இருக்கும். ரத்த அழுத்தத்தை குறைக்கிறதுக்கு செம்பருத்தி பூ டீ எப்படி பயன்படுது அப்படின்னு பார்க்கலாம். செம்பருத்தி பூ இருக்குல்ல, அது உடம்புல ரத்த அழுத்தத்தை குறைக்க உதவக்கூடியதா இருக்கு. இந்த செம்பருத்தி பூ டீயை தொடர்ந்து குடிச்சிட்டு வந்தீங்கன்னா மிதமான உயர் ரத்த அழுத்தம் இருக்கிறவங்க சிஸ்டாலிக், டயஸ்டாலிக் ரத்த அழுத்தத்தை கணிசமா குறைக்குது. இது ரத்த நாளங்களை தளர்த்துது. ரத்த ஓட்டத்தை மேம்படுத்துறதுக்கு கூட முக்கிய காரணமா செம்பருத்தி பூ டீ இருக்கு. ரத்த அழுத்தத்தை கட்டுக்குள் வைக்கிறதுக்கு இயற்கையான வழிகளை தேடுற நபர்களா நீங்க இருந்தீங்கன்னா உங்களுக்கு செம்பருத்தி பூ டீ அப்படிங்கிறது இனிமையான சுவையான ஒரு மாற்றா அமையும். செம்பருத்தி பூ டீ போடுறது எப்படின்னு பார்த்துட்டு வந்துடலாமா? அதுக்கு இப்போ ஒரு டம்ளர் செம்பருத்தி பூ டீ தேவைப்பட்டுச்சுன்னா ஒன்றரை டம்ளர் தண்ணி ஊற்றிட்டு ஓர் அடுக்கு செம்பருத்தி, அதாவது ஒரு ஒரு இதழாக இருக்கும்ல, அடுக்கு செம்பருத்தி இல்லை, ஒரு ஒரு இதழாக இருக்கக்கூடிய செம்பருத்தியில இதழ்களை மட்டும் எடுத்து ஒன்றரை டம்ளர் தண்ணி ஊற்றிருக்கோம்ல, அதே பானையில இந்த இதழ்களை போட்டுட்டு ஒன்றரை டம்ளர் தண்ணியும் ஒரு டம்ளர் வத்தி வர அளவுக்கு நல்லா கொதிக்க விடுங்க. கலரும் நல்லா மாறி வரும். வந்ததுக்கப்புறம் இனிப்புக்கு தேன் அப்படி இல்லைன்னா நாட்டு சர்க்கரை சேர்த்து குடிச்சிங்கன்னா சுவையான ஆரோக்கியத்தை அள்ளி தரக்கூடிய செம்பருத்தி பூ டீ ரெடி. இந்த வீடியோல செம்பருத்தி டீ குடிக்கிறதுனால நமக்கு கிடைக்கக்கூடிய ஆரோக்கிய நன்மைகள் என்னென்ன அப்படின்னு தான் பார்த்தோம். இனி மிஸ் பண்ணாம செம்பருத்தி டீயை போட்டு குடிச்சு பலன் பெறுவீங்க அப்படின்னு நம்புறேன். இது உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லா இருந்திருக்கும் அப்படின்னு நம்புறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பட்டனை தட்டி விடுங்க. சப்ஸ்கிரைப் பண்ற ஃப்ரெண்ட்ஸும் மறக்காம லைக் பட்டனை தட்டி விடுங்க. இது உங்க ஃப்ரெண்ட்ஸுக்கு பயன்படணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா ஷேர் பண்ணி விடுங்க. நிறைய பேர் சப்ஸ்கிரைப் பண்ணாம பாக்குறீங்க ஃப்ரெண்ட்ஸ். நீங்களும் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பார்த்தா நமக்கு பவர் கிடைக்கும். நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாக்குறது இது மாதிரியான வீடியோக்கள் தொடர்ந்து போடுறதுக்கு எங்களை மோட்டிவேட் செய்யற விதமா அமையும் ஃப்ரெண்ட்ஸ். சப்ஸ்கிரைப் பண்றதோட மட்டும் இல்லாம பக்கத்துல இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆளுங்கிற ஆப்ஷனை கிளிக் பண்ணி வச்சிட்டிங்கன்னா நாங்க வீடியோ போட்ட உடனே நோட்டிஃபிகேஷன் உங்க செல்போனை வந்தடையும். நாளைக்கு வேறொரு ஆரோக்கியமான பதிவுல சந்திக்கலாம். Thank you, bye.